ராமேஸ்வரத்தில் இத்தனை தீர்த்தத்தையும் அவர் உருவாக்கி வச்சிருக்கார். 22 தீர்த்தம்ங்கிறது என்ன தீர்த்தம்னா, ராமேஸ்வர சிவன் மேலே கொண்டு போய் தீர்த்தம் ஊற்றுன தீர்த்தம் தான் அது கோடி தீர்த்தமாக மாறி 22 தீர்த்தம் நீங்கள் குளிச்சாச்சுன்னு சொன்னால் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆனது போல் உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் போய் நீங்கள் இந்த 22 கண தீர்த்தம் ஊற்றும் போது நம்மளுக்கும் அந்த பிரேத தோஷம் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் ராமேஸ்வரம். அப்போ விஸ்வாமித்திரர் கோயில் போயிட்டு நீங்களும் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் இதுக்கு ஒரு கனெக்ட் இருக்குதுங்களா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அப்போது இந்த முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் 4,76,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த யாகம் எப்படி நடத்தியிருக்கிறாருன்னு அந்த காலத்தில் அந்த சாம்பலை எடுத்து பார்த்துருக்காங்க. இன்றைக்கி நடத்தின யாகத்தினுடைய சாம்பல் எப்படி இருக்கும், ஒரு வருஷத்துக்கு நடத்தின சாம்பல் எப்படி இருக்கும், 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடத்தின சாம்பலுக்கு எப்படி இருக்கும், 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த சாம்பல் இருந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த கோவிலில் ஏதாவது ஒரு 10 அடிக்கு கீழே தோண்டுனாங்கன்னா கருப்பு கருப்பாக அந்த சாம்பல் மணல் எல்லாம் வருதுங்களாம். அப்போது அங்கே எந்த இடத்துல அப்போ வெட்டார வழியில் அவ்வளோ பெரிய யாகம் நடத்தினவர் தான் விஸ்வாமித்தர். அதில் விஸ்வாமித்திரர் கோயிலுக்குள்ளே இந்த ஆன்மாவை எங்கே இறக்கி வைக்கிறேன்னு தெரியாமல் அவர் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி, ஒரு சிவன் பக்தராக இருந்ததுனால ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி அந்த ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே அந்த விஸ்வாமித்திரருக்கு நேர் எதுக்கால அந்த கருவறைக்குள்ளே ஒரு இத்தனூண்டு ஸ்ரீ சக்கரத்தில் அந்த ஆன்மாவை இறக்கி வச்சிருக்கார். அந்த ஆன்மா மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு இழந்ததெல்லாம் மீண்டும் வந்துடும்.